ஹலோ பிரைமரி குட்டீஸ், எல்லோரும் ஜாலியாக விபிஎஸ் என்ஜாய் பண்ணுறீங்க. சரி குட்டீஸ், உங்களுக்கு ப்ரைமரி செக்ஷனோட ஒர்க் புக்கோட கொஸ்டின் ஆன்சர்ஸை நான் இங்கே கொடுத்துருக்கேன். நீங்கள் நோக்கம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படிக்கலைன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து படிச்சுக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு பாடம் என்னன்னா மன்னித்தல். மன்னித்தல் மன்னித்தலோட ஃபஸ்ட்டு கொஸ்டின், யோசேப்பின் பெற்றோர் பெயர் என்ன? யாக்கோபு, ராகேல். செகண்ட் கொஸ்டின் என்னென்னா, யோசேப்பை சகோதரர்கள் எத்தனை வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள்? இருபது வெள்ளிக்காசுக்கு. இஸ்ரவேலர்கள் யோசேப்பை யாரிடம் விற்றார்கள்? இஸ்ரவேலர்கள் யோசேப்பை யாரிடம் விற்றார்கள்? போத்திபார் அல்ல. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், யோசேப்பை வெறுத்த சகோதரர்கள் யாரிடம் உதவி வேண்டி வந்தனர்? யோசேப்பை வெறுத்து அவங்க குழியில் தள்ளி போட்டு போத்திபார்கிட்ட விற்ற அப்புறம் அவங்க பல வருஷம் கழிஞ்சு யார்கிட்ட பஞ்சத்தினால் யார்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க? இந்த யோசேப்புகிட்ட இல்லையா? அப்போ யோசேப்பை வெறுத்த சகோதரர்கள் யாரிடம் உதவி வேண்டி சென்றனர்? யோசேப்பு. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், யோசேப்பு எத்தனை வருடம் உயிர் வாழ்ந்தான்? யோசேப்பு எத்தனை வருடம் உயிர் வாழ்ந்தான்? நூற்றி பத்து வருடம். ஃபஸ்ட்டு பாடத்தில் இந்த அஞ்சு கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. இதோட மனன வசனம் என்னன்னா, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மத்தேயு ஆறு பதினாலு. மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். ரெண்டாவது பாடம், ரெண்டாவது நாளுக்குரிய பாடம். சரியா? ஒப்புரவாதல். ஒப்புரவாதல் ஒப்புரவாதல் பாடத்தில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னா, ஏசாவின் தம்பி பெயர் என்ன? ஏசாவோட தம்பி யார்? யாக்கோபு இல்லையா? அப்போ ஏசாவோட தம்பி பெயர் என்ன? யாக்கோபு. யாக்கோபோட அண்ணன் யார்? ஏசா. சரியா? யாக்கோபு யாரை ஏமாற்றினான்? எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? யாக்கோபு யாரை ஏமாற்றுவான்? அண்ணன் ஏசாவை ஏமாற்றினான் அல்லவா? அப்புறம் மூணாவது கொஸ்டின், யாக்கோபின் மாமா பெயர் என்ன? லாபான். யாக்கோபின் மாமா பெயர் என்ன? யாக்கோபுக்கு மாமான்னா யார்? அவங்க அம்மாவோட சகோதரன் இல்லையா? யாக்கோபின் மாமா பெயர் என்ன? லாபான். நாலாவது கொஸ்டின், ஏசாவை சந்தித்து ஒப்புரவாக ஆவல் கொண்டது யாரு? இந்த யாக்கோபு. ஏசாவை சந்தித்து ஒப்புரவாக ஆவல் கொண்டது யாரு? யோ யாக்கோபு. பகை உணர்வு எவைகளை கெடுக்கிறது? எவைகளெல்லாம் கெடுக்குது பகை உணர்வு? அமைதியையும் மகிழ்ச்சியையும் கெடுக்கிறது. அப்போ பகை அமைதியையும் மகிழ்ச்சியையும் கெடுப்பது எது? பகை உணர்வு. பகை உணர்வு எவைகளை கெடுக்கிறது? அமைதி, மகிழ்ச்சி. அப்புறமா இந்த பாடத்தோட மனன வசனம் என்னன்னா, அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். எனது அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினெட்டு முதற் பகுதி. அப்புறமா மூணாவது பாடம் என்னன்னா கீழ்ப்படிதல். மூணாவது பாடம் என்னது? கீழ்ப்படிதல். இது யாரோட கதைன்னா ஆபிரகாமோட கதை. சரியா? அப்போ இதோட ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன தெரியுமா? ஆபிரகாமின் மனைவி பெயர் என்ன? சாராள். அப்போ சாராளோட கணவன் பெயர் என்ன? ஆபிரகாம் இல்லையா? ஆபிரகாமின் மனைவி பெயர் என்ன? சாராள். ரெண்டாவது கொஸ்டின், ஆபிரகாம் சாராள் தம்பதியரின் மகன் பெயர் என்ன? எல்லாருக்குமே தெரியும்ல, யார்? ஈசாக்கு. ஆபிரகாம் சாராள் தம்பதியரின் மகன் பெயர் என்ன? ஈசாக்கு. அப்புறமா மூணாவது கொஸ்டின், பலி செலுத்த சென்ற ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்குடன் எவைகளை எவைகளை எடுத்து சென்றார்? பலி செலுத்த சென்ற ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்குடன் எவைகளை எடுத்து சென்றார்? எல்லாருக்குமே தெரியும்ல, என்னெல்லாம் எடுத்து எடுத்து சென்றார்? விறகு கட்டை, நெருப்பு, கத்தி. விறகு கட்டை, நெருப்பு, கத்தி. அப்புறமா நாலாவது கொஸ்டின், ஈசாக்கை பலி செலுத்த ஆபிரகாம் எங்கு அழைத்து சென்றார்? எந்த மலைக்கு அழைத்து சென்றார்? மோரியா மலைக்கு. அப்புறமா ஐந்தாவது கொஸ்டின், ஆபிரகாமே ஆபிரகாமே பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று கூறியது யார்? ஆபிரகாமின் சாரி ஆண்டவரின் தூதன். ஆபிரகாமே ஆபிரகாமே பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று கூறியது யார்? ஆண்டவரின் தூதன். அப் இவ்வளவுதான் இந்த பாடத்தோட கொஸ்டின் ஆன்சர்ஸ். இனி இந்த பாடத்தோட மனன வசனத்தை பார்ப்போமா? பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. கொலோசெயர் மூன்று இருபது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அப்புறமா நாலாவது நாளுக்குரிய பாடம் என்னன்னா உதவி செய்தல். உதவி செய்தல். இந்த பாடத்தோட ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னா, இணை பிரியாத நண்பர்கள் யார்? இணை பிரியாத நண்பர்கள், பைபிளை பார்க்கக்கூடிய இணை பிரியாத நண்பர்கள் யார்? யோனத்தான், தாவீது. இஸ்ரவேலின் இரண்டாவது அரசன் யார்? தாவீது. இந்த யோனத்தான் மகன் பெயர் என்ன? மேவிபோசேத். யோனத்தானோட மகன் பெயர் என்ன?
மேவிபோசேத். அப்புறம் நாலாவது கொஸ்டின், மேவிபோசேத்தின் எந்த உறுப்பு செயலற்று போயிற்று? எந்த உறுப்பு? கால்கள். சரியா? அப்புறமா அஞ்சாவது கொஸ்டின் என்னன்னா, கை கால்கள் செயலற்றவர்களை கண்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உதவி செய்ய வேண்டும். அப்போ கை கால்கள் ஊனமுற்றவர்களை கண்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உதவி செய்ய வேண்டும். இவ்வளவுதான் இதோட கொஸ்டின். இனி இந்த பாடத்தோட மனன வசனம் என்னன்னா,
நல்ல உக்கிராணக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒன்று பேதுரு நாலு பத்து முதற் பகுதி. நல்ல உக்கிராணக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். நல்ல உக்கிராணக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம் முதற் பகுதி. சரியா? அப்புறம் ஐந்தாவது நாளுக்குரிய பாடம் என்னன்னா கோபம். என்னது? கோபம். இந்த பாடத்தோட ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னா, அபியாவின் மகன் பெயர் என்ன? ஆஷா. அபியாவின் மகன் பெயர் என்ன? ஆஷா. ரெண்டாவது கொஸ்டின், சீரிய நாட்டு அரசன் பெயர் என்ன? பெனாதாத். சீரிய நாட்டு அரசன் பெயர் என்ன? பெனாதாத். ஆசா என்ற பெயரின் பொருள் என்ன? குணம் அளிப்பவர். நாலாவது கொஸ்டின், ஆசாவின் வாழ்வில் வீழ்ச்சிக்கு காரணமானது எது? கோபம். நம்ம படத்து தலைப்பே கோபம்தான் இல்லையா? ஆசாவின் வாழ்வில் வீழ்ச்சிக்கு காரணமானது எது? கோபம். ஐந்தாவது கொஸ்டின், ஆசா எப்படி மரணம் அடைந்தான்? நோய்வாய்ப்பட்டு. ஆசா எப்படி மரணமடைந்தான்? நோய்வாய்ப்பட்டு. இந்த பாடத்தோட மனன வசனம் என்னன்னா, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சில் கோபம் குடிகொள்ளும். உன் மனத்தில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். பிரசங்கி ஏழு பத்து. பிரசங்கி ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அடுத்தது நாள் ஆறுக்குரிய பாடம் என்னன்னா இறை ஆற்றல். இறைவனின் ஆற்றல் இல்லை, இறை ஆற்றல். அப்புறம் இந்த பாடத்தோட ஃபஸ்ட்டு கொஸ்டின், கோலியாத் எந்த ஊரை சார்ந்தவர்? எந்த ஊரை சார்ந்தவர் கோலியாத்? காத். சரியா? செகண்ட் கொஸ்டின், கோலியாத்தின் உயரம் எவ்வளவு? அவரோட உயரம் எவ்வளவு? ஆறு முழம் ஒரு சாண். ஆறு முழம் ஒரு சாண். அப்புறம் மூணாவது கொஸ்டின், ஈசாய் என்பவரின் இளைய மகன் யார்? தாவீது. அப்போ தாவீதோட அப்பா யார்? ஈசாய். ஈசாயோட எத்தனாவது மகன் தாவீது? இளைய மகன், எட்டாவது மகன். சரியா? அப்புறம் நாலாவது கொஸ்டின் என்னன்னா, தாவீது கோலியாத்தை கொல்ல தெரிந்து கொண்டவை எவை? தெரிந்து கொண்டவை எவை? கவன், அஞ்சி, கூழாங் கற்கள்.
அப்புறமா ஐந்தாவது கொஸ்டின், வெற்றி பெற தாவீது எதை நம்பவில்லை? ஆயுதங்களை நம்பவில்லை இல்லையா? வெற்றி பெற தாவீது எதை நம்பவில்லை? ஆயுதங்களை நம்பவில்லை. நெக்ஸ்ட்டு இந்த பாடத்துக்குரிய மனன வசனம், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். சங்கீதம் இருபத்தொன்பது பதினொன்று முதற் பகுதி.
கடைசியாக நாள் ஏழுக்குரிய பாடம். நாள் ஏழு ஏழுக்குரிய பாடம் என்னன்னா விட்டு கொடுத்தல். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, ஆபிரகாமின் சகோதரர் பெ மகன் பெயர் என்ன? ஆபிரகாம் சகோதரன் மகன் பெயர் என்ன? என்னது ஆபிரகாமோட சகோதரன் மகன்? லோத்து. யாருடைய மேய்ப்பர்களுக்கெல்லாம் தகராறு ஏற்பட்டது? ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பர்களுக்கும் லோத்துவின் மேய்ப்பர்களுக்கும். அப்புறமா மூணாவது கொஸ்டின், லோத்து தெரிவு செய்த பகுதி எந்த நதிக்கு அருகில் உள்ளது? லோத்து தெரிவு செய்த பகுதி எந்த நதிக்கு அருகில் உள்ளது? எந்த நதி? யோர்தான் நதி. அப்புறமா நாலாவது கொஸ்டின், ஆபிரகாம் எந்த சமபூமியில் குடிபெயர்ந்தார்? ஆபிரகாம் எந்த சமபூமியில் குடிபெயர்ந்தார்? மம்ரே. அப்புறம் ஐந்தாவது கொஸ்டின், விட்டு கொடுத்த ஆபிரகாம் எதை பெற்றார்? கடவுளின் ஆசியை பெற்றார். அப்போ விட்டு கொடுத்த ஆபிரகாம் எதை பெற்றார்? கடவுளின் ஆசியை. மனன வசனம் என்னன்னா, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். அப்போ இந்த படத்துக்குரிய மனன வசனம் என்னது? கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஓகே குட்டீஸ், ஏழு நாள் உள்ள பாடங்களையும் பார்த்துட்டோம். நல்லா கேட்டு படித்து பரிசு பெற வாழ்த்துக்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye.